வணக்கம். சில சமயம் ஒருத்தர் கூட பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நாம ஏன் அப்படி சொன்னோம், நாம ஏன் அப்படி செஞ்சோன்னு ஒரு குழப்பம் வருமே. ஒரு காரணமே இல்லாம குற்ற உணர்ச்சி, இல்லனா நம்ம மேலேயே நமக்கு ஒரு சந்தேகம். உங்களுக்கு அப்படி எப்போது தோணிருக்கா?
நிச்சயமா.
அது தற்செயலானது இல்ல, அது ஒரு விதமான மன விளையாட்டு. நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஷேடோ கேம்ஸ் புத்தகத்தோட குறிப்புகள் இந்த மறைமுக உளவியல் தந்திரங்களை பத்தி தான் பேசுது.
ஆமா.
அன்புங்கிற பேர்ல எப்படி ஏமாற்றப்படுறோம், ஒரு பொம்மை மாதிரி எப்படி இயக்கப்படுறோம்னு வெளிச்சம் போட்டு காட்டுது. இன்னைக்கு இந்த ஆபத்தான விளையாட்டுகளோட விதிகளை புரிஞ்சுகிட்டு அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு விரிவாக அலச போறோம்.
உளவியல்ங்கிறது மனச புரிஞ்சுக்கிற ஒரு கருவி. ஆனா பாருங்க, எந்த ஒரு கருவியையும் நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம்.
ஆமா.
டார்க் சைக்காலஜி அப்படின்றது உளவியலோட இருண்ட பக்கம். அடுத்தவங்களோட ஆசைகள், பயங்கள், பலவீனங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு அவங்கள தங்களுக்கு சாதகமா கட்டுப்படுத்துற கலை இது.
ஹிட்லர் மாதிரி சர்வாதிகாரிகள்ல இருந்து?
ஆமா, ஹிட்லர் மாதிரி பெரிய சர்வாதிகாரிகள் மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தினதுல இருந்து இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல நடக்கிற சின்ன சின்ன அரசியல் வரைக்கும் இதோட தாக்கம் இருக்கு. நாம இன்னைக்கு இந்த ஷேடோ கேம்ஸ் குறிப்புகள்ல இருந்து மிக முக்கியமான சில தந்திரங்களையும் அதை எதிர்கொள்றதுக்கான வழிகளையும் பார்க்க போறோம்.
சரி, அப்போ முதல் தந்திரத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இதுல ரொம்பவே கொடுமையான ஒண்ணுன்னு சொல்லப்படுறது கேஸ் லைட்டிங். பேரை கேட்கவே புதுசா இருக்கு. ஒருத்தரோட புத்தியே மழுங்கடிக்கிறதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் உங்ககிட்ட ஒன்னு சொல்லிட்டு 2 நாள் கழிச்சு நான் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே, நீயா எதையோ கற்பனை பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஆமா,
ஒரு தடவை நடந்தா பரவாயில்ல, இதுவே திரும்ப திரும்ப நடந்தா நமக்கே நம்ம மேல சந்தேகம் வந்துடும் இல்லையா?
கரெக்ட்.
ஒருவேளை எனக்கு தான் மறதி அதிகமாயிடுச்சோ, இல்ல நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனோ அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடும்.
அதேதான், அதுதான் அதோட நோக்கமே. இங்க இலக்கு ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறது மட்டும் இல்ல, ஒருத்தர மெதுவா ஆனா உறுதியா அவங்களோட நினைவாற்றல், அவங்களோட யதார்த்த உணர்வு, அவங்களோட புத்திசாலித்தனம் எல்லாத்தையுமே சந்தேகப்பட வைக்கிறது தான்.
ஓ, அப்படியா?
இது உச்சகட்டத்துக்கு போகும்போது பாதிக்கப்பட்டவங்க ஒருவேளை எனக்குத்தான் பைத்தியம் பிடிச்சிருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தள்ளப்படுவாங்க. இது நடந்ததும் அந்த ஆட்டத்தோட கண்ட்ரோல் முழுசா மேனிப்புலேட்டர் கைக்கு போயிடும். அதுக்கப்புறம் அவங்க சொல்றதுதான் உண்மை,
அவங்க காட்டுறது தான் உலகம்.
ஆமா, இது ஒருத்தரோட சுய அடையாளத்தையே சிதைக்கிற ஒரு மனரீதியான வன்முறை.
அருமேங்கப்பா, கேட்கவே பயங்கரமா இருக்கு. ஒருத்தரோட உண்மையே திருடுற மாதிரி. சரி, எல்லா தந்திரங்களும் இப்படி பயமுறுத்துற மாதிரி தான் இருக்குமா? இல்ல அன்பு மாதிரி நேர்மறையான விஷயங்களை கூட ஆயுதமா பயன்படுத்த முடியுமா?
அருமையான கேள்வி.
உங்ககிட்ட இருக்கிற அந்த குறிப்புகள் love bombing னு ஒன்ன பத்தி பேசுது. அது என்ன?
எல்லா மேனிப்புலேஷனும் எதிர்மறையா இருக்காது. சிலது தேன் தடவிய விஷம் மாதிரி இருக்கும். அதுக்கு சிறந்த உதாரணம் தான் இந்த love bombing.
அன்பு மழை பொழியுறது.
ஆமா, அன்பு மழை பொழியுறது. உழவ ஆரம்பிச்ச முத சில வாரங்கள்லயே உன்ன மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல, நீதான் என் உலகம்னு அளவுக்கு அதிகமான அன்பு, 24 மணி நேரமும் மெசேஜ், விலை உயர்ந்த பரிசுகள்னு உங்களை திக்குமுக்காட வச்சிருவாங்க.
நீங்க உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி மாதிரி உணர்வீங்க. ஒரு கனவு மாதிரி இருக்கும்.
இது கேக்குறதுக்கு நல்லதானே இருக்கு. இதுல என்ன தந்திரம் இருக்கு?
இங்கதான் விஷயமே இருக்கு. இது உண்மையான அன்பு இல்ல, இது ஒரு முதலீடு.
முதலீடா?
ஒரு போதைக்கு ஒருத்தரை அடிமையாக்குற மாதிரி தான் இதுவும். அந்த தீவிரமான அன்பு, பாராட்டுங்கிற போதைக்கு நீங்க முழுசா அடிமையானதுக்கு அப்புறம் திடீர்னு எல்லாத்தையும் நிறுத்திடுவாங்க.
ஓஹோ.
ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க, மெசேஜுக்கு பதில் வராது. இப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த போதைப் பொருள் கிடைக்காத மாதிரி ஒரு தவிப்பு வரும்.
நான் என்ன தப்பு செஞ்சேன்னு ஒரு குழப்பம் வரும்.
கரெக்ட். அந்த பழைய அன்பு திரும்ப கிடைக்காதான்னு ஏங்குவீங்க. அந்த ஏக்கத்துல அவங்க என்ன சொன்னாலும் செய்ய ஆரம்பிப்பீங்க. உண்மையான அன்புங்கிறது மெதுவா வளரும், ஆழமாகும். இப்படி ஒரு புயல் மாதிரி வர்றது பெரும்பாலும் ஒரு வலைதான்.
ஓகே, இப்ப புரியுது. ஒன்னு நம்ம புத்திய குழப்பி கண்ட்ரோல் பண்றது. இன்னொன்னு அன்பை வச்சு அடிமையாக்கி கண்ட்ரோல் பண்றது. இது ரெண்டுமே ரொம்ப நுட்பமான விளையாட்டுகள். இதை தாண்டி இன்னும் நேரடியா ஒருத்தரை கட்டுப்படுத்த பயன்படுத்துற உத்திகளும் இருக்குமே. அமைதி எனும் தண்டனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ரொம்ப பரவலா பாக்குற ஒரு விஷயம். ஆனா அதோட ஆழம் பலருக்கும் தெரியாது. நீங்க அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செஞ்சுட்டா, இல்ல அவங்க சொன்னதை கேட்கலன்னா உங்ககிட்ட பேசுறதே நிறுத்திடுவாங்க.
கண்டுக்கவே மாட்டாங்க.
ஆமா, நீங்க இருக்கிறதே கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க. இது வெறுமனே கோபத்துல பேசாம இருக்கிறது இல்ல. கோபத்துல பேசாம இருந்தா கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். ஆனா இது உங்களை தண்டிக்கிறதுக்கான ஒரு கருவி.
ஆனா ஒருத்தர் கோபத்துல பேசாம இருப்பதற்கும் இத ஒரு தந்திரமா பயன்படுத்துவதற்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி தெரிந்து கொள்வது? ரெண்டுமே ஒண்ணு போலதானே தெரியும்.
நல்ல கேள்வி. வித்தியாசம் நோக்கத்துல இருக்கு. சாதாரண கோபத்துல ஒருத்தர் பேசாம இருந்தா அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா அவங்களே சமாதானமாகி பேச வருவாங்க. ஆனா சைலண்ட் ட்ரீட்மெண்ட்ல நீங்க அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவங்க வழிக்கு வர்ற வரைக்கும் அந்த அமைதி தொடரும்.
ஓ, அப்ப அவங்க ஜெயிக்கிற வரைக்கும் இது தொடரும்.
அதேதான். அந்த அமைதி மூலமா நான் சொன்னபடி கேட்கலேனா நீ என் உலகத்திலிருந்து ஒதுக்கப்படுவாய், நீ தனியா விடப்படுவா என்கிற ஒரு பயத்தை உங்களுக்குள்ள உருவாக்குறாங்க. இது ஒரு விதமான உணர்வு ரீதியான பிளாக்மெயில்.
சரி, அடுத்ததா பார்க்க போறது இன்னும் தந்திரமானது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இதை படிக்கும்போது. reverse psychology. ஒருத்தரை ஒரு வேலையை செய்ய வைக்கணும்னா அதுக்கு நேர் எதிரானதை சொல்றது. இது எப்படி வேலை செய்யுது? எனக்கு அந்த கடைகள்ல நடக்கிற ஒரு விஷயம் ஞாபகம் வருது. சில சமயம் சேல்ஸ்மேன், சார் இந்த ஷர்ட் ரொம்ப காஸ்ட்லி, உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னா நம்ம ஈகோ தூண்டப்பட்டு என்னால வாங்க முடியாதா, இதையே பேக் பண்ணு அப்படின்னு சொல்ல தோணுமே, அது இதுதானா?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான். இது ஏன் வேலை செய்யுதுன்னா, இது மனிதர்களோட ஒரு அடிப்படையான குணத்தை தூண்டுது. அதுக்கு பேரு ரியாக்டன்ஸ்.
ரியாக்டன்ஸ்.
நேரா போய் அந்த பொம்மைய தான் தொடும்.
ஆமா, அது உண்மைதான்.
ஏன்னா நீங்க அதோட சுதந்திரத்துல தலையிடுறீங்க. இதே உளவியலை தான் இங்க பயன்படுத்துறாங்க.
உன்னால இத செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க உங்க திறமைய சந்தேகப்படல, உங்க சுதந்திரத்துக்கு சவால் விடுறாங்க.
அதை நிரூபிக்க நாம அந்த வேலையை செய்வோம்.
ஆமா, நீங்க அவங்க செய்ய வேண்டான்னு சொன்ன காரியத்தை செய்வீங்க. கடைசியில அவங்க நினைச்சது நடந்திருக்கும். ஆனா முடிவெடுத்தது நீங்க தான்னு நீங்க நினைப்பீங்க.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. இப்போ இந்த வரிசையில கடைசியா ஒண்ணு இருக்கு, தகவல் இடைவெளி தத்துவம்.
ஆமா, information gap தியரி.
ஒரு கதைய பாதியில நிறுத்துற மாதிரி. இது எப்படி ஒருத்தரை கட்டுப்படுத்த உதவும்?
இது நம்ம மூளையோட இயல்ப வச்சு விளையாடுற விளையாட்டு. நம்ம மூளைக்கு முழுமையடையாத விஷயங்கள், விடுபட்ட தகவல்கள் பிடிக்காது.
சஸ்பென்ஸ் படம் பாக்குற மாதிரி.
அதேதான். ஒரு சஸ்பென்ஸ் படம் பார்க்கும்போது நடுவுல கரண்ட் போயிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த கிளைமேக்ஸ் என்னன்னு தெரியற வரைக்கும் ஒரு நிம்மதி இருக்காது இல்லையா? அதேதான் இங்கேயும். ஒரு மேனேஜர் உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சரி அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு போறாருன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு முழுக்க உங்க மனசுல என்ன ஓடும்?
என்னவா இருக்கும்? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, வேலையை விட்டு தூக்க போறாங்களான்னு 1000 கேள்வி ஓடும்.
ஆமா, அந்த பதட்டத்திலே பாதி நாள் போயிடும், கவனம் சிதறிடும்.
கரெக்ட்.
அந்த பதட்டமான நிச்சயமற்ற நிலையில நீங்க ரொம்ப பலவீனமா இருப்பீங்க. உங்க கவனம் முழுவதும் அவர் கையில இருக்கும். இதுக்கு சைகார்னிக் விளைவுன்னு கூட ஒரு பேர் இருக்கு.
ஓஹோ.
அதாவது முடிக்கப்படாத பணிகள், முழுமை பெறாத தகவல்கள் நம்ம மனசுல திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். இதத்தான் இங்க சாதகமா பயன்படுத்துறாங்க.
ஆகா, இப்போ இந்த இருண்ட உளவியலோட சில முக்கியமான கருவிகளை பார்த்திருக்கோம். Gaslighting, love bombing, silent treatment, reverse psychology.
Information gap.
ஆமா, இதெல்லாமே ஒருத்தரோட மனசையும் உணர்ச்சிகளையும் அவங்களுக்கு எதிராவே திருப்புறதுதான். இப்போ மிக முக்கியமான கேள்வி, இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத விளையாட்டுகள்ல இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது?
இதுக்கான முதல் மற்றும் மிக முக்கியமான படி விழிப்புணர்வு தான். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது, இப்படியெல்லாம் கூட மக்களை ஏமாத்த முடியும்னு தெரிஞ்சுக்கிறது தான் முதல் வெற்றி.
ஆமா, ஒரு விளையாட்டுல இருக்கோன்னு தெரிஞ்சாதான் வெளியே வர முடியும்.
கரெக்ட். நீங்க ஏமாற்றப்படுறீங்கன்னு உணர்ற அந்த நொடி நீங்க பாதி போர்ல ஜெயிச்சிட்டீங்க.
சரி, உணர்ந்துட்டோம். அடுத்தது என்ன? நேரடியா போய் நீ என்ன கேஸ்லைட் பண்ற அப்படின்னு சண்டை போட முடியுமா?
அது பல சமயங்கள்ல உதவாது. அவங்க அதையும் உங்களுக்கு எதிரா திருப்புவாங்க. நான் உனக்கு நல்லதுதான் நினைக்கிறேன், நீதான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிடுவாங்க.
ஓ, அப்போ இங்க தேவை சண்டை இல்ல.
இல்ல, இங்க தேவை எல்லைகள். ஆங்கிலத்துல பவுண்டரிஸ்னு சொல்லுவோம். தெளிவான எல்லைகளை வகுக்கிறது. அதுல மிக முக்கியமானது முடியாது அல்லது நோ சொல்ல பழகிறது.
ஆமா, ஏன்னா நோ சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்களோ, நம்மள சுயநலவாதின்னு சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குமே.
நிச்சயமா. அதுலயும் குறிப்பா கில்ட் ட்ரிப்பிங்னு சொல்ற அந்த குற்ற உணர்ச்சியை கிளறி விடுற உத்தியை இங்க பயன்படுத்துவாங்க.
ஆமா.
ஷேடோ கேம்ஸ் புத்தகத்துல இருந்து ஒரு உதாரணம் சொல்றேன். நான் உனக்காக என் வாழ்க்கையில எவ்ளோ தியாகம் பண்ணிருக்கேன் தெரியுமா, ஆனா நீ எனக்கு இந்த சின்ன உதவியை கூட செய்ய மாட்டியா அப்படின்னு கேக்குறது.
இது உதவி கேக்குற மாதிரி தெரியுது, ஆனா உண்மை
இது வியாபாரம். அவங்க செஞ்ச தியாகத்தை சொல்லி காட்டி உங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ளி ஒரு காரியத்தை சாதிக்க பாக்குறாங்க. இங்கதான் நாம தெளிவா இருக்கணும்.
உதவி செய்யறது வேற, பலியாகிறது வேற.
சரியா சொன்னீங்க. உங்க எல்லை தெளிவா இருந்தா, உங்க கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா இந்த விஷயத்தை என்னால செய்ய முடியாதுன்னு உறுதியா சொல்ல முடியும்.
அருமை. எல்லைகள் வகுக்கிறது, நோ சொல்றது. இது தவிர வேற என்ன பாதுகாப்பு முறைகள் இருக்கு?
அடுத்தது உங்க உள்ளுணர்வை நம்புறது, கட் ஃபீலிங். பல சமயம் தர்க்க ரீதியா நம்ம மூளை ஒரு விஷயத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம உள்ளுணர்வை ஒரு அபாய மணியை அடிக்கும்.
இந்த ஆள் சரியில்லை, இங்க ஏதோ தப்பா இருக்குன்னு தோணும்.
ஆமா, நம்ம பல பொழுதும் அத ச்சே நம்ம தான் தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிறோம்னு ஒதுக்கிடுவோம். ஆனா அந்த உள்ளுணர்வுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதை கவனிக்க பழகுங்க.
சரி.
அடுத்ததா உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது. மேனிப்புலேட்டர்ஸோட பெரிய ஆயுதமே உங்க உணர்ச்சிகள் தான். நீங்க உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உங்க ரிமோட் கண்ட்ரோல் அவங்க கைக்கு போயிடுச்சுன்னு அர்த்தம்.
நாம அமைதியா இருந்தா அவங்க தோத்துடுவாங்க.
அதேதான். நீங்க எவ்வளவு அமைதியா இருக்கீங்களோ அவ்வளவு சக்தி அவங்க கையிலிருந்து நழுவி போகும்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இறுதியா இன்னும் ரெண்டு விஷயங்களை அந்த குறிப்புகள் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஒன்னு, வார்த்தைகளை நம்பாதீங்க, செயல்களை கவனிங்க. நான் உன்னை ரொம்ப மதிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே நீங்க சொல்ற எந்த கருத்துக்கும் காது கொடுக்காம இருந்தா நீங்க செயலைத்தான் நம்பணும்.
உண்மை. வார்த்தைகள் எளிதா பொய் சொல்லும், செயல்கள்லாம் உண்மையா பேசும்.
இரண்டாவது,
இரண்டாவது, நீங்க வகுத்த அந்த எல்லைகளை நீங்களே மதிக்கணும். இதை நான் பொறுத்துப்பேன், ஆனா இதை என்னால அனுமதிக்கவே முடியாதுன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு தெளிவான கோட்டை வரைஞ்சுக்கணும். அதுதான் உங்க மன ஆரோக்கியத்துக்கான வேலி.
ரொம்ப தெளிவா இருக்கு. ஆக நம்மள சுத்தி நடக்கிற இந்த உளவியல் விளையாடுகளை பார்த்து நாம பயப்பட தேவையில்லை.
இல்ல,
அத புரிஞ்சுக்கிறது தான் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான முதல் படி. ஷேடோ கேம்ஸ் புத்தகத்தோட இறுதி செய்தி ரொம்ப ஆழமானது. உங்க மகிழ்ச்சிக்கான சாவியை எப்பவும் உங்க பாக்கெட்லயே வச்சுக்கோங்க.
ஆமா.
அத அடுத்தவங்க கையில கொடுக்காதீங்க. விழிப்புணர்வோட இருந்தா சுதந்திரமா வாழலாம்.
ஆமா, இந்த குறிப்புகள் எல்லாமே நம்மள பாதுகாத்துக்கிறதுக்கான கருவிகளை தான் தருது. ஆனா இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
நாம இவ்ளோ நேரம் பேசின இந்த குணாதிசயங்களை, இந்த தந்திரங்களை நம்ம மத்தவங்க கிட்ட மட்டும்தான் பாக்குறோமா? இல்ல சில சமயங்கள்ல நாமளே அறியாம நம்ம கிட்ட இருந்தே இது வெளிப்படுறத நம்ம கவனிச்சிருக்கோமா? இந்த விழிப்புணர்வு நம்மள மத்தவங்க கிட்ட இருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம நாம மத்தவங்க கூட இன்னும் நேர்மையான ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்கிக்கிறதுக்கும் எப்படி உதவும்? இதை எட்டு சிந்தித்து பாருங்க.